ஆள் வந்துருச்சு. ஒரு ஆள் புதுசாக இருக்கு, பார்ப்போம். ம்
பெரும் மாட்டு வண்டி எலிகை பந்தய விழா. ஐயா 10,000 ரூபாய் போட்டுருவாரு. வார விட்டாங்க போகட்டும். முதலாவதாக கண்டனூர் பாலையூர் கரும்புரணி
அண்ணா நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்கண்ணே. போய்க்க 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 போய்க்க. ஸ்லோ பண்ணா போயிட்டே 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 போய்க்க போய்க்க போய்க்க. போகவே மாட்டாங்க. வேகத்தில் போயிட்டே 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 போய்க்க போயிட்டே போயிட்டே போய்க்க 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 போய்க்க.
ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே மாட்டேன். ஓட்டுக்கார் கார்போ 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 கார்போ. வீடியோ வீடியோ மாட்ட பாருங்க.
மெதுவா போய்க்க, மெதுவா போய்க்க,
இரண்டாவதாக கல்லாப்பேட்டை மந்தையம்மன் வீடியோ.
மெதுவா போய்க்க.
எப்பா ஏ தம்பி வண்டியா.
ஏ வர்றான் என் பைத்தியக்காரன்.
முதலாவதாக கண்டனூர் பாலையூர் கரம்புரணி காளிதுணை இவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி அருள் கோவை.
ஹலோ. ஆ
தற்பொழுது இரண்டாவதாக கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் எஸ்ஆர் பட்டணம் குட்டக்காரதி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த ஊருக்காரன் தான், அந்த ஊர் தான் கடையப்பட்டி. ஆ
மூன்றாவது தற்பொழுது மூன்றாவதாக. நான்காவதாக விராமதி செல்வமணி மகேந்திரன் சாதனா.
மெதுவாக போய்க்க, மெதுவாக போய்க்க, மெதுவாக போய்க்க.
ஐந்தாவதாக தற்பொழுது மருங்கூர் நாச்சியார்.
கமிட்டிக்கெலாம் என்னன்னு தெரியல. மெதுவாக போய்க்க, மெதுவாக போய்க்க. கையில்
அடுத்த சுற்றுல 17 வண்டி வருது. சாரதிகள் கவனம், பார்வையாளர்கள் கவனம்.
போய்க்க போய்க்க போய்க்க
முகமாடு கண்டனூர் பாலையூர் கரும்புரணி காளி.
போய்க்க போய்க்க.
அறிவு இருக்கா உனக்கு? அறிவு உனக்கு அறிவு இருக்கா? கம்னாட்டி
ஐயோ இல்லைன்னா காலி
அவனை எரிய தார் கம்ப விட்டுக்கிட்டு போ, கார் போ. எளவு வண்டி போக மாட்டேங்குது, ஆட்டோ இழுக்கவும் மாட்டேங்குது. எப்படியான முப்பாட்ட தலைமுறையில் போட்டுக்கிட்டு ஓட்டிக்கிட்டாங்க. கேடு வர.
மெதுவாக போய்க்க, மெதுவாக போய்க்க, மெதுவாக போய்க்க.
முதலாவதாக கண்டனூர் பாலையூர் கரும்புரணி காளி.
கமிட்டி பைக்கு தான் பிரச்சனையே.
இரண்டாவதாக விராமதி செல்வமணி மகேந்திரன் சாதனா. மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. 17 வண்டி வருது, பார்வையாளர்கள் கவனம். முதலாவதாக கண்டனூர் பாலையூர் கரும்புரணி காளி, இரண்டாவதாக விராமதி செல்வமணி மகேந்திரன் சாதனா, மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார், நான்காவதாக கவனா கவனா ரெண்டு பக்கமும் காம்பவுண்ட் கவனா, நான்காவதாக பெருங்குடி, ஐந்தாவதாக அரசநகரி. எப்ப முன்னாடி போற அழுகாம வண்டியை வந்தா ஒதுக்கி விடுங்கப்பா. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் பாலையூர் கரும்புரணி காளிதுரை அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பவக்குறை பழனி. போட்டோம் கார் போட்டோம் கார் போட்டோம் பைக் வா.
போய்க்க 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 போய்க்க
இரண்டாவதாக விராமதி செல்வமணி மகேந்திரன் சாதனா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் செல்வமணி. மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார். தற்பொழுது நான்காவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். கானாடுகாத்தான் சோலையாண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை. ஐந்தாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் AK முருத்தான உறவுகள் குடிக்குளம். ஆறாவதாக கல்லாப்பேட்டை மந்தையம்மன். போட்ட சவுண்ட்ல ஓடிட்டார், நான் அப்படியே போய் அப்படியே போய்க்கிறேன். முதமாடு கண்டனூர் பாலையூர் கரும்பூரணி காளி. இரண்டாவதாக விராமதி செல்வமணி மகேந்திரன் சாதனா. மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார். நான்காவதாக துளையாண்ட கார்போ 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 பைக் வாங்கப்பா.
போய்க்க போய்க்க போய்க்க.
ஏப்பா இந்த பைக் இப்படி பண்றீங்களப்பா?
நீ சைட்லேயே வச்சுக்க, பைக்காரே போனா சைடில் ஓரம் கட்டிடலாம்.
பாவப்பா, அந்த வீடியோக்காரங்க விழுந்துட்டாங்கன்னா கேமரா அவங்களே அடிபட்டு போயிடா. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க அவங்கள. கொஞ்சம் இப்படி வந்தாதான் என்ன பைக் நல்லா உங்களை இடம் கிடக்கு, அவங்கள ஃப்ரீயா விட்டுருங்க.
ஆ ஓரம் கட்டிடுவோமா? ஓராடி ஓராடி
அப்படி வாங்க கேப்பு அவங்களுக்கு பாவம், அவங்க கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. முதலாவதாக கண்டனூர் பாலையூர் கரும்புரணி காளிதுணை அவர்களுடைய மாடு.
ஓராடி அப்படின்னு படி.
சொல்லியாலே சொல்லிட்டேன், என்ன பண்றீங்க பாப்பா, எப்படி எடிட் பண்றீங்க பாப்பா.
போ போ போ, எடுத்துக்கலாம். போய்க்கோ போய்க்கோ போய்.
போய் போய்க்கோ. போய் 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 போய். சரி சரி, போ போ போ, பரவாயில்ல, போய்க்கலாம் போகலாம். ஆ, அதில் நின்று போவான். 10 15 வரையும் போகட்டும். கொண்டு பிரிச்சியா? ஐயோ, கொஞ்சம் போய்க்கோ. போட்டு
ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். எப்படி சாஞ்சி போச்சு இப்படி போச்சா? ஐயா போச்சா இழுத்து விடியா போங்கடா இழுத்து விட்டுட்டு. எங்க காலை வர மாட்டேங்குது. தள்ளி விடியா போட்டு.
போய் போய் போயிட்டு போயிட்டு முன்னாடி போயிட்டு பைக் வந்துடுவாங்க. சேர்த்துட்டாங்களா? எதுக்கு தான் அவளை பைக் வருதுன்னே தெரியல. என்னதான் பண்றாங்க?
ஆ நோரா நோ நோ நோரா ஜாமா
ஏய் தலை, ஏய்
முகமது 5 பரிசு இருக்கியா? ஏன் இப்படி பண்ணிட்டு போறீங்க அந்த பரிய பாட்டுகளை? இப்ப எல்லாம் அவங்க எல்லாம் ஒதுக்கிடுறாங்க கரெக்டா. பைக்கு நீங்க எங்க கேக்குறீங்களா எங்கேயாவது? அதெல்லாம் போய் கேட்டிருந்தா தான் நம்ம IAS IPS ஆகிருக்கலாமே வாத்தியார் சொல்லிலேயே. முதலாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாள், இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் கர்நாடகாத்தான் சோழையாண்டவர், மூன்றாவதாக பிரகமதி செல்வமணி மகேந்திரன் வீடியோ முன்னாடி வா. முதலாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாள், இரண்டாவதாக கானாடு காத்தான் சோலையாண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அவர்களுடைய மாள், மூன்றாவதாக பிராமதி செல்வமணி மகேந்திரன் சாதனா. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. அண்ணே வையம்பட்டி ஓமினி மில்கி பியூட்டி பார்லர் ஓரம் கட்டிக்கங்க. அண்ணே பியூட்டி பார்லர் போர். சூர்யா யாரை நிக்க சொல்றாங்க? இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் கானாடு காத்தான் சோலை ஆண்டவர்.
ரொம்ப சோகமா அழைச்சி
நான்காவதாக நாச்சக்கரே போக 400 பைக்கு ஏதாவது அற்புதம் பண்ணிட்டு போறீங்க. 5 பரிசு இருக்காரு. மாடு வந்துருச்சு ஓகே பைக்கு. உங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையா? உங்க வாரிய மாடு கிடந்து தன்னாருங்க நானா மாடு. ஆனா நீங்க ஒண்ணு நீங்க பண்ண முடியாதுன்னா ஒண்ணு காவல்துறைக்கா சொல்லிடும்ல, அவங்க செய்வாங்கல்ல. அப்புறம் எதுக்கு தயவு ஏன் இப்படி பண்றீங்க? நானே நாலாம் மாடு கிடந்து தள்ளாடுறேன். முதலாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மொத்தம் இன்னைக்கு ஆட்டோ தான் எல்லாருக்கும் இருக்கு.
போய்க்க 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 போய்க்க.
ஆட்டோ தான் இன்னைக்கு. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் கானாடுகாத்தான் சோலையாண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் ராமதி செல்வமணி மகேஷ். தற்பொழுது நான்காவதாக எஸ்பி பட்டணம் அப்பு முகமது நாச்சியார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார்.
கானாடு காத்தான் சோழையாண்டவர். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் ராமதி. முதமாடு ராமநாதபுரம் மாவட்ட காரையுடக்கு கவனம். முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. வேகத்தடையா கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். கர்நாடகாத்தான் சோழையாண்டவர் தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி அருண் கோபி. மூன்றாவதாக விராமதி.
போய்க்க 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 போய்க்க. மாடு ஓட்டா போய்க்கலாம் போய்க்கலாம்.
கூட வருது.
போய்க்க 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 போய்க்க. வரட்டு வரட்டு நீம.
என்னமோ பண்ண போறியா? நீங்க என்னமோ பண்ண போறியா? இப்ப கடைசியில ஏன் அப்படி பண்றீங்க? தற்போது முதலாவதாக விராமதி, இரண்டாவதாக மருங்கூர், மூன்றாவதாக கர்நாடகாத்தான், நான்காவதாக எஸ்பி பட்டணம். கார்பையப்படு. முதலாவதாக விராமதி செல்வமணி மகேந்திரன் சாதனா அவர்களுடைய மாடு.
நாலாவது மாடு வந்து பிடிக்க போகுது.
மாட்டின் உரிமையாளர் மகேந்திரன்.
பைக்கு பாருங்க, பைக்கு தான் வழி விட மாட்டேறாங்க. நாலாம் மாடு பிடிக்கும்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. கார் குறைச்ச போட்டு. மூன்றாவதாக கானாடு காத்தான் சோழையாண்டவர் பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார்.
போய் போய்.
ஓட்டி வருகின்ற சாரதி அருண் கோபி. முதமாடு சிவகங்கை மாவட்டம் விராமதி செல்வமணி மகேந்திரன் சாதனா அவர்களுடைய மாடு. முதமாடு சிவகங்கை மாவட்டம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். கானாடு காத்தான் சோழையாண்டவர் தேத்தாம்பட்டி நாகலிங்க சேர்வை. தற்பொழுது நான்காவதாக எஸ்பி பட்டணம் அப்பு முகமது.
நாலாவது மாட்டுக்கு வழி விட்டா தானே வர முடியும்.
போட்டிக்கு முதலாவதாக விராமதி செல்வமணி மகேந்திரன். ஆடு மறிச்சா சொல்லிடுவேன், ஆடு மறிச்சா நான் சொல்லிடுவேன், பயப்படாம போட்டுங்க. யாரும் ஆடு மறிச்சுக்கவே கூடாது. எவ்வளவு நிக்காதுங்க. முதல் மாடு சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட விராமதி செல்வமணி மகேந்திரன் சாதனா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு.
நாலாவது மாடுக்கு இப்போ தான் வழி விட்றாங்க.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பெருங்குடி வேண்டி வந்த நாகலிங்கம் சேர்வை. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ்பி பட்டணம் முகமது.
போய்க்க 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 போய்க்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட மாநாடு காத்தான் சோலை ஆண்டவர்.
மெதுவா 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 போய். என்ன ஓட்டுப்பா.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி செல்வமணி மகேந்திரன். முதமாடு பெருங்குடி வேண்டி வந்த
போய்க்க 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 போய். நம்ம திரும்ப மாடு ஓடுது. சைடில் இறங்கிக்க.
அழைக்கப்படுகிறது. தாமிருக்க இருப்பதால் முக்குலத்தோர் அனைவரும் கோயிலுக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறது.